என்னண்ணே நான் பாட்டு கேட்டுட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு அமைதியா யோசிச்சுட்டு இருக்க.
என்ன மச்சான், ஒரு காலத்துல நான் உங்களுக்கு பொண்ணு தர மாட்டேன்னு சொன்ன நாளைக்கு இது இப்ப நாங்களா வழியக்க வரவும் நீங்க எங்களை வேணான்னு சொல்றீங்களா? ஐயோ மாப்பிள்ள, நான் சத்தியமா அந்த மாதிரி யோசிக்கல மாப்பிள்ள. இது புள்ளைங்க விஷயம். அப்பாவா நான் மட்டும் எப்படி முடிவெடுக்க முடியும்? பெத்தவ கோகிலா, அவகிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்ல. அவகிட்ட கேட்டு நான் என்ன இருந்தாலும் சொல்லணும். தன்னைப்பால முடிவெடுக்க முடியாதுல்ல. அதுவும் சரிதான் மச்சான். நீங்க தங்கச்சிக்கிட்ட கேட்டுட்டே ஒரு வார்த்தை சொல்லுங்க.
அண்ணே உன்னை நம்பி தானே இருக்கேன். ரெண்டு பிள்ளைங்க வாழ்க்கை இப்படி ஆகி போச்சுண்ணே. சின்ன வயசுல நம்ம பேசி முடிச்ச மாதிரியே இப்ப ரெண்டுக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சிருவோண்ணே. என்னன்னே சொல்ற?
நான் வீட்டுல உங்க அண்ணிக்கிட்ட கேட்டுட்டு சொல்றேம்மா. எனக்கு சம்மதம் தான், நான் வந்து அதுல சொல்ல மாட்டேன். எனக்கு நீ சந்தோஷமா இருக்கணும். ஏன்னா மத்த மாப்பிள்ளையா இருந்தா கூட நம்ம அம்மாவை இத்தனை வருஷம் வச்சு கஞ்சி ஊத்துவாரான்னு கேட்டா ஆஹ், அது மட்டும் இல்ல, ஒரு சண்டை வம்புன்னு கூட உன்னைய நம்ம வீட்டு பக்கமே அனுப்பாம நம்ம மாப்பிள்ளை வச்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது நான் எப்படிம்மா உங்களை வேணான்னு சொல்லுவேன்? உங்களுக்கு ஒரு கஷ்டம்னு போது நானே வந்து நிக்கணும். நான் பாத்துக்கிறேன், நீங்க எதை பத்தி யோசிக்காதீங்க, தைரியமா இருங்க. இல்ல தங்கச்சி எதுவும் நினைக்குமோ, ஆபத்துனாதான் நம்மள தேடுறாங்க அப்படின்னு. அவ கிடக்குற கழுத, நான் பாத்துக்கிறேன், நீங்க எதை பத்தி யோசிக்காதீங்க. சரியா தங்கச்சி?
ஆ சரிண்ணே.
சரி, நானும் வீட்டுக்கு போயிட்டு உங்க அண்ணிக்கிட்ட பேசிட்டு உடனே வந்து சொல்றேன். ஆ சரி மச்சான். சரி, இப்ப எதுக்கு அழுதுட்டு இருக்க? அதான் மச்சான் போயிட்டு தங்கச்சிட்ட கேட்டுட்டு சொல்றேன்னு சொல்றாருல, என்னன்னு பாப்போம்.
இல்லைங்க, அன்னைக்கு பஞ்சாயத்துலேயே அண்ணி அந்த பேச்சு பேசிவிட்டோம். நம்ம அம்மாவால் இப்போ என்ன சொல்லுவாங்கன்னு வேற தெரியலையேங்க.
இங்க பாரு, யார் யார் தலையில என்னென்ன நடக்கும்னு இருக்கோ அதுபடிதான் நடக்கும். நம்மளா எதையும் தீர்மானிக்க முடியாது, சரியா? பாத்துக்கலாம் விடு.
ம் சரிங்க.
கதிரு தங்கமான பையன். அந்த மாதிரியான பையன் நம்ம வீட்டுக்கு மாப்பிள்ளையா வந்தா சந்தோஷம்தான். ஆனா என்ன, இவங்க அங்க போய் சண்டை போட்டு வம்பு பண்ணி அந்த அம்மாவை அந்த அளவுக்கு அவமானப்படுத்திட்டு வந்துட்டாங்க ஊரார் முன்னாடி. இப்ப நம்ம போய் அவங்க வீட்டுல பொண்ணு கேட்டாலும் அவங்க என்ன சொல்லுவாங்க? இதனாலதான் இப்ப இவங்க கிட்ட போய் கேட்க வேண்டியதா இருக்கு. என்ன பண்றது போ. ஒழுங்கா அமைதியா இருங்க இருங்கன்னு சொன்னா கேக்குறாங்களா? ஒன்னா பின்னாடி வர பிரச்சனைய பத்தி யோசிக்காம எடுத்து அவங்க ஊத்தன்னு ஒவ்வொன்னையும் பண்ணிடுறாங்க. கடைசியில வீட்டு தலைவனா நம்ம மண்டைய போட்டு உருட்டுறாங்க.
உங்க அத்தைக்கு போனை போட்டு சொன்னமா, எல்லாம் வாரேன்னு சொல்லியிருக்காங்க.
அப்படியா தாத்தா? எத்தனை வருஷம் ஆச்சு அத்தை இங்க வந்து?
ஆமாம்மா, இந்த ஆறுமுகத்தை நம்பி நானும் புள்ளைய கட்டி கொடுத்தா இவன் வேலை வெட்டிக்கு போவாம ஊதாரித்தனம் பண்ணிக்கிட்டு வீட்டோட சுத்திக்கிட்டு கிடக்குறானாமா. இவ ஒருத்தி சம்பாதிச்சு என்ன பண்ணுவா? அதனாலதான் இங்கிட்டு வராமையே இருந்தா.
பாவம் தாத்தா, அத்தை இங்க வந்தா நல்லா பார்த்து அனுப்பணும். நாலஞ்சு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுக்கணும்.
ம் ஆமாமா.
தாத்தா இன்னைக்கு கேம்ப் வைக்கிறோம்னு சொல்லி ஊர்ல உள்ளவங்கள்ட்ட எல்லாம் சொன்னீங்களா?
ஊர் தலைவர்கிட்ட சொன்னமா இப்படி கேம்ப் வைக்கிறாங்களாமா அப்படின்னு. அவரும் சரி நல்ல விஷயம் நல்லது தானே பண்றாங்க அப்படின்னாரு. ஆனா நான் மீ எல்லாத்தையும் கூப்பிட்டு உட்கார வச்சுதான் நம்ம பேசணும். அதனால நான் இன்னைக்கு வந்து வெளியே போறதுனால மேட்டுப்பாளையம் போறதுனால நாளைக்கு நான் பேசி எல்லாத்தையும் முடிவு சொல்றேன் அப்படின்னு இருக்காரு.
கண்மணி அக்கா,
ஏய் செல்வா, நல்லா இருக்கியாடா?
அக்கா நீங்க டாக்டர் ஆகுறேன்னு தானே போனீங்க, டாக்டர் ஆயிட்டீங்களா?
ம் அக்கா இப்ப டாக்டர் ஆயிட்டேன்டா.
அப்ப நீங்க எங்களுக்கு ஊசி போடுவீங்களா?
சொன்ன பேச்சு கேட்காதவங்களுக்கு தான் அக்கா ஊசி போடுவா.
ஆஹா, நான் சொன்ன பேச்சு கேப்பக்கா.
அப்படியா? சொன்ன பேச்செல்லாம் கேக்குறீங்களா?
எம்மாடி கண்மணி, நீ போனதுல இருந்து இவன் தினமும் வந்து கேட்பான், அக்கா வந்துட்டாங்களா அக்கா வந்துட்டாங்களான்னு.
அக்காவை கேட்டீங்களா?
ஆமாக்கா, உங்களை கேட்டுட்டே தான் இருப்பேன். தாத்தா தான் இன்னும் வரல இன்னும் வரலன்னு சொல்லுவாங்க. அப்புறம் இன்னைக்கு நாங்க மலையில தேன் எடுக்க போறோம், நீங்க வரீங்களா? மலை தேன் சாப்பிடலாம்.
தாத்தா ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு தாத்தா, நான் போயிட்டு வரவா?
எம்மாடி அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாமா, வீட்டோட இரு.
தாத்தா தாத்தா ப்ளீஸ் தாத்தா, எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு தெரியுமா?
கண்மணி டாக்டர், உங்க வீட்டை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சுன்னா பாருங்களேன்.
வாங்க டாக்டர். ஏன் டாக்டர் ஒரு ஃபோன் பண்ணியிருந்தா நானே வந்திருப்பேனே.
இல்ல, இந்த ஊரையும் அப்படியே சுத்தி பார்த்த மாதிரி இருக்கும்ல, அதனாலதான் நாங்களே வந்தோம். என்ன கேம்புக்கெல்லாம் பேசிட்டீங்களா?
ஆ தாத்தா தலைவர்கிட்ட சொல்லியிருக்காங்களாமா, நாளைக்கு என்னன்னு முடிவு சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க.
ஒன் மந்த்ல இது எல்லாத்தையும் முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்ப என்ன பண்றது?
எப்பா அதெல்லாம் கவலைப்படாதீங்கப்பா, அதெல்லாம் பார்த்து பண்ணிக்கலாங்க.
அப்ப இன்னைக்கும் நாளைக்கும் சும்மாதான் இருக்கணுமா?
ரெஸ்ட் எடுங்க சார்.
என்னத்த ரெஸ்ட் எடுக்கிறது? அப்படின்னா நீங்க எங்க கூட மலையில தேன் எடுக்க வரீங்களா? தேன் சாப்பிடலாம். மலையில தேனா?
ஆமா சார், நல்லா இருக்கும்.
ஓ, அதெல்லாம் நாங்க பார்த்ததே இல்ல. எப்படி எடுப்பாங்க?
புகை போட்டு எடுப்பாங்க சார்.
ஓ, உங்களுக்கு இதெல்லாம் தெரியுமா?
சார் நாங்க வளர்ந்ததே இந்த மழைக்காட்டுல தான், எங்களுக்கு அதெல்லாம் தெரியாதா? எல்லாமே தெரியும் சார்.
பரவாயில்ல, கிரேட்டுங்க. என்ன ஆபீசர், போயிட்டு வருவோமா?
சார் வந்த வேலையை விட்டுட்டு எப்படி சார் அடுத்து இந்த மாதிரி பாத்துட்டு இருக்கிறது?
வேலை முக்கியம்தான் சார். அதுக்குன்னு வேலையவே நேரமும் பார்த்துட்டு இருக்க முடியுமா? இப்படி ஃப்ரீயா இந்த மாதிரி இயற்கை சூழ்நிலைக்கெல்லாம் வந்துட்டா அதுக்கு ஏத்த மாதிரி சந்தோஷமா வாழ கத்துக்கணும். சும்மா எப்ப பார்த்தாலும் வேலை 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 இருந்துட்டே தான் இருக்கும். நம்ம இங்க வந்து என்ஜாய் பண்றது அவங்களுக்கு என்ன தெரியவா போகுது? ரிப்போர்ட்டை காட்டிக்கலாம், கவலையே படாதீங்க.
சார் நீங்க வேணா போயிட்டு வாங்க சார்.
எங்களுக்கு ஆபீசரை தானே துணைக்கு அனுப்பியிருக்காங்க, நாங்க எங்க போனாலும் நீங்க வந்தாகணும்ல.
ம், அதுவும் சரிதான். வரோம், போலாம்.
சரி தாத்தா, அப்ப நாங்கெல்லாம் போயிட்டு வரோம். நீங்க பார்த்து பத்திரமா இருங்க வீட்ல.
சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
ஆ சரி தாத்தா. சார் வாங்க சார், கொஞ்சம் வழுக்கிற மாதிரி இருக்கும் அந்த இடமெல்லாம், கொஞ்சம் பார்த்து நடங்க. வாங்க.
வெயிலோடு விளையாடி வெயிலோடு உறவாடி வெயிலோடு மல்லு கட்டி ஆட்டம் போட்டோமே.
யாரே நடு வீட்டுல உட்காந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருந்தா வச்சுக்க, அடிச்சு மிதிச்சு போடுவேன்னு சொல்லிவிட்டேன். நீ என்னதான் ஒப்பாரி வச்சாலும் உன் தலையெழுத்து தலையெழுத்து தான்.
படிக்கிற நேரத்துல ஒழுங்கா படிக்கிறத விட்டுட்டு கண்ட கடையதெல்லாம் நினைச்சேன். இன்னைக்கு எல்லாமே மொத்தமா முடிஞ்சு போச்சு. ஏ சீதா, என்னடி ஆச்சு? இப்படி உட்கார்ந்திருக்க தலைவலி கோலமா? ஏம்மா, இவளுக்கு என்னம்மா ஆச்சு? ஏன் அப்படி உட்கார்ந்திருக்கா?
ஏண்டா இவ அந்த கதிரோட பழகுறது உனக்கு தெரியுமா?
அம்மா, அது அது வந்துமா.
தெரியுமா தெரியாதா?
அம்மா தெரியும்மா.
பாத்தீங்களாங்க, நம்ம தான் இதுங்களுக்கு ஒன்னும் தெரியாது தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். பாத்தீங்களா இவனே என்ன வேலை பார்த்திருக்கான்னு.
ஏண்டா இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு முதல்ல உனக்கு சொல்றதுக்கு என்னடா? நீ எப்படி சொல்லுவ? உன் விஷயத்தையே மூடி வச்சு எங்களை அப்படியே இது பண்ணவன் தானே.
அப்பா சீதா அப்ப விரும்பினாப்பா, இப்ப அப்படிலாம் இல்ல. நான் திட்டி அவ அதெல்லாம் பேசுறது இல்லப்பா.
போதும்டா நிறுத்துங்கடா, சும்மா அப்படி இல்ல அப்படி இல்லன்னு. ரெண்டு பேரும் எங்க இருந்து தான் வந்து எங்களுக்குன்னு வந்து சேர்ந்தீங்கன்னு தெரியல. உங்களை கஷ்டப்பட்டு வளர்த்து இம்புட்டு தூரம் ஆளாக்குன எங்களுக்கு நல்ல பாடம் கத்து கொடுக்குறீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு.
அம்மா என்னம்மா?
நீயே அவளை கூட்டிக்கிட்டு வந்து ஊர் முழுக்க அசிங்கப்படுத்தின. இந்த மேடம் காலேஜே எங்களை கேவலப்படுத்துற அளவுக்கு ஊரை சுத்தி இருக்கிற அந்த கதிர் பையன் கூட கேக்கு வெட்டி கொண்டாடி இருக்கிறா. இதெல்லாம் அந்த சாரு எங்களை கூப்பிட்டு வச்சு பேசுறாரு. ஒரு வார்த்தை எங்களால பேச முடியல. அது போதாத குறைக்கு எல்லா பாடத்துலயும் ஃபெயில் ஆயிட்டு வந்திருக்கா. இதுக்கப்புறமும் இந்த புள்ள எங்க காலேஜுக்கு தேவையில்லைன்னு டிசியை டர்ருன்னு கிழிச்சு கையில கொடுத்துட்டாங்க. இதுக்கு மேல பெத்தவங்களுக்கு யாராலையும் ஒரு சந்தோஷத்தை வாங்கி கொடுக்க முடியாதுடா ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு.
அம்மா காவியா நல்லா படிப்பாளேம்மா, வேற யாராவது இருக்க போதுமா?
வேற யாராவா? நீ வேணா வந்து நின்னு பாத்துருக்கணும் தெரியும். கை கட்டி அத்தனை பிள்ளைங்களோட அப்பா அம்மா வந்திருக்காங்க, எங்களால நின்னு பேச முடியல.
இங்க யாருங்க, உங்க ரெண்டு பேருக்கும் இதுதான் கடைசியும் முதலும். நாங்க சொல்றபடி உங்க மாமாவுடைய புள்ளையும் பையனை ரெண்டு பேரும் கட்டிக்கிட்டு ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்ற வழிய பாருங்க. எங்களால முடிஞ்ச உதவிய பண்ணுவோம். அதுவும் முடியாது, நாங்க இப்படிதான் தருதலையே திரிவோம்னா திரிங்க, எங்களை ஆள விட்டுருங்க. ஆனா யாரும் இந்த வீட்டுல இருக்க கூடாது. எல்லாத்தையும் தலைமுழுகிடுறோம், எல்லாரும் வீட்டை விட்டு போயிருங்க, அவ்வளவுதான்.
சொல்ற பேச்ச கேட்டா இங்க இருக்கலாம், இல்லையா தட்டை தூக்கிட்டு நாலு வீட்டுக்கு போய் திரிங்க, அவ்வளவுதான். இன்னும் ஒப்பாரி வச்சு ஒப்பாரி வச்சு இன்னும் எங்களை எந்த அளவுக்கு ஆளாக்க போறேன்னு தெரியல.
ஏய் காவியா, என்ன காவியா இதெல்லாம்? ஒழுங்கா படிக்க மாட்டியா? தயவு செஞ்சு போயிரு, இல்லைன்னா நான் ஏதாவது பேசி விட்டுருவேன்னு சொல்லிட்டேன். எல்லாம் ஒன்னாலதான் வந்துச்சு, கம்முனு போயிரு. ஏய் நான் என்ன பண்ண உன்னைய? ம், அவனை எல்லாம் நீ வீட்டுக்குள்ள விட வந்து நான் இப்படி ஆனேன். கம்முனு போயிரு சொல்லிட்டேன்.
ஆ, ரொம்ப சந்தோஷமா. நீ ஒழுங்கா படிக்காம நீ எல்லாத்துலயும் கோட்டை விட்டதுக்கு நான் கதியா? நீயாச்சும் உன் வாழ்க்கையாச்சு. மூஞ்ச பாரு.
அம் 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 அம். அடடடடா, என்ன ருசி! மிளகா பஜ்ஜினா இது பஜ்ஜி நம்ம வீட்லயும் சுடுவான். ஒன்று உப்பிக்கிட்டு இருக்கும், ஒன்று ஒன்றுமே இருக்காது. ஆனால் நல்ல ருசியாக செய்கிறாங்க. எதையும் கலப்பாங்களா என்னன்னு தெரியல. ஏதோ ரகசியம் இருக்குது. நம்ம செஞ்சா இந்த அளவுக்கு ருசி வர மாட்டேங்குது. இவங்க எதுவும் கலந்து மாவு கீது ரெடி பண்றாங்களா இல்ல மாவு கடையில வாங்கி செய்யறாங்களானே தெரியல. இந்த உமா கிட்ட கேட்டு இதுக்கு என்ன ரகசியம்னு கேட்கணும். கேட்டுவிட்டு அதே மாதிரியே செய்யணும்.
நான் வேற வீட்டுல பேசுறேன்னு சொல்லிவிட்டேன். இந்த விஷயத்த சொன்னா அந்த கோகிலா என்ன ஆஞ்சு புடுவா.
அம் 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 அம். என்ன உங்க பாசமலர் வீட்டுக்கு போயிட்டு பாசத்தை பொழிஞ்சிட்டு வந்தாச்சா?
ஒரு பாசத்தையும் பொழிய போல ஒரு விஷயமா போனேன், வந்துட்டேன்.
ம் அப்படியே உங்க தங்கச்சி சொன்னா அப்படியே பம்பரமா சுத்திக்கிட்டு போவீங்க. இதுவே நம்ம ஒரு விஷயம் சொன்னோம்னா காதுல கூட வாங்க மாட்டீங்க.
சரி சரி, அதை விடு. ஒரு முக்கியமான சங்கதி ஒன்ட்டு சொல்லணும்.
என்ன?
நம்ம சீதாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்றாங்க.
சீதாவை கல்யாணம் பண்றாங்களா? ஏன் மாப்பிள்ளை வீடு எதுவும் வந்திருக்கா?
இல்ல, இப்ப கல்யாணம் பண்ணணும்ன்றாங்க.
ஏன் நம்ம போய் பொண்ணு கேட்கும்போது என் புள்ள படிக்குது, பொண்ணெல்லாம் கொடுக்க முடியாது அப்படி இப்படின்னாங்க உங்க தொங்கச்சி. இப்ப வசதியான மாப்பிள்ளை வந்திருக்குன்னோனையும் பொண்ணு கொடுக்குறாங்களோ?
ஏ பொண்ணு கட்டுறதுன்னு சொல்லியிருக்கு. அது நம்ம பையனுக்கு கட்டலாமான்னு சொல்லி ஒரு பேச்சு. அதான் நீ என்ன சொல்ற?
அதானே பார்த்தேன், சோழியும் குடுமையும் சும்மா ஆடாதேன்னு. என்னடா அண்ணன் மேல பாசம் பொத்துக்கிட்டு வருதே, அண்ணனை கூப்பிட்டு காதை கடிக்கும் போதே நினைச்சேன் இந்த மாதிரி சங்கதியோ.
ஏ எப்படியா இருந்தாலும் என் தங்கச்சி பிள்ளைய நம்ம பையனுக்கு தானே கேட்கணும்னு இருந்தோம். இப்ப அவங்களே வழியக்க வராங்க. நம்ம பையனை கட்டி வச்சா என்ன?
ஆ இது நல்லா இருக்கே. அவ கொஞ்ச நஞ்ச ஆட்டமா திருவிழாவில பண்ணுனா அத்தனை ஒரு மட்டுமருவாதம் இல்லாம மதிக்காம கூட தெரிஞ்சா. போதாத குறைக்கு நீங்களும் தானே கண்ணால பாத்தீங்க. ஊர்ல அந்த பசங்க கூட சேர்ந்துக்கிட்டு ஆட்டம் போடுறதும் போறதும் வாரதும் நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்கிறது இதெல்லாம் தெரியாத நினைச்சிட்டு இருக்கீங்களா? இப்படியாப்பட்ட புள்ள ஒன்றும் ஏன் எனக்கு தேவையில்லை.
கோகிலா, இப்படி கோவப்பட்டா எப்படி? மீனா ரொம்ப வருத்தப்படுறா.
ஏன் அன்னைக்கு நம்ம பொண்ணு கேட்கும்போது கொடுக்க முடியாதுன்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி சொன்னாங்களே, அப்ப நம்ம வருத்தப்படலையா? ஏன் நீங்க என் மடியில படுத்துக்கிட்டு ஒப்பாரி வைக்கலையா? என் தங்கச்சியே இப்படி சொல்லிட்டாளேன்னு. இப்ப என்ன, அவங்க வான்னு சொன்னா வரதுக்கும் போன்னு சொன்னா போறதுக்கும் நம்ம என்ன வாலாட்டிக்கிட்டு நிக்கிறதா?
கோகிலா கோவப்படாத.
சொல்றத புரிஞ்சுக்கோவே.
என்னத்த புரிஞ்சுக்கிறது? என்னால முடியாது, என் பையனுக்கெல்லாம் கட்டி வைக்க முடியாது. வேற கிட்ட போய் பாத்துக்க சொல்லுங்க.
என்ன மீனா இப்படி பண்ற? அதுவும் இல்லாம இப்போ காலேஜும் டிசி வாங்கிட்டாங்க.
காலேஜ்ல டிசி வாங்கிட்டாங்களா? ஏன்?
எல்லாத்துலயும் சீதா ஃபெயில் ஆயிட்டா. அதனால இப்போ ஒன்னும் பண்ண முடியாத சூழ்நிலை.
ஆ, கண்ணு கெட்டதுக்கு அப்புறம் சூரிய நமஸ்காரம் பண்ணி என்ன பிரயோஜனம்? அன்னைக்கு நம்ம சொல்லும் போது கேட்டு இருக்கணும். அதை விட்டுட்டு பெரிய இவங்க மாதிரி பேசுனாங்க. இப்ப என்னவாமா? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை சொல்லிவிட்டேன்.
ஏ நம்ம புள்ளைக்கும் கூட நம்ம பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துக்கலாமே.
ஆமா, இவன் அந்த புள்ளைய தூ கூட்டிட்டு வந்து வீட்டுல கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்துவான். அப்புறம் அந்த புள்ளைய துரத்தி விடுவானுங்க குடும்பமே சேர்ந்துக்கிட்டு. இப்ப என் புள்ளைய அதே வீட்டுக்கு கட்டி கொடுத்து அவளையும் அடிச்சு துரத்துறதுக்கா?
என்ன கோகிலா, ஒரு கஷ்டம்னு வந்து நிக்கும் போது நம்ம தானே நிக்கணும்.
உங்க தொங்கச்சிக்கு குஷ்டம் வந்தாதான் நம்ம கண்ணுக்கு தெரியும். கம்முன்னு இருங்க, வாயை கிண்டாதீங்க. அன்னைக்கு பஞ்சாயத்துல வச்சு நம்மள என்ன கிளி கிழிச்சு அனுப்புனாங்க தெரியாதா? உங்க அம்மா அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு என்ன ஆட்டம் ஆடுனுச்சு.
ஏய் அதுக்கு இப்ப என்ன பண்ண முடியும்? விடு, சரியா மறந்துருவோம்.
இதுவே நம்ம பையனுக்கும் பிள்ளைக்கு இப்படி ஒரு நிலைமை வந்து உங்க தொங்கச்சி வீட்டுல போய் கெஞ்சிக்கிட்டு நம்ம நின்னோம்னா உங்க தொங்கச்சி வாலாட்டுவாளா, கதவை சாத்துவா. அத முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. அவ கண்ட இடத்துல காலை பிடிப்பா, இல்லன்னு வச்சுக்கோங்க கழுத்துலயே நங்கு நங்குன்னு மிதிச்சு அனுப்புவா. மறந்துடாதீங்க.
இங்க பாரு, இன்ன வரைக்கும் உன்கிட்ட சொல்றபடி சொல்லிட்டேன். இதுக்கப்புறமும் உன்கிட்ட கெஞ்சிட்டு இருக்க முடியாது, புரியுதா? என் புள்ளைக்கும் என் பையனுக்கும் அந்த வீட்டுல இருந்தா பொண்ணு மாப்பிள்ளை எடுக்கணும், அவ்வளவுதான்.
நடத்துங்க நடத்துங்க. அவ எப்படி இங்க வந்து சந்தோஷமா இருக்கான்னு நானும் பாக்குறேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நேற்று பிறந்தநாள் கொண்டாடினோர் ஆஷா, ஷர்வேஸ். இன்று பிறந்தநாள் கொண்டாடுவோர் குமார். இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.